பாண்டியன் ஸ்டோர் நியூ பிரமு கதிர் அவங்களுடைய அம்மா கிட்ட வந்து பேசுகிறாங்க. அம்மா, நீ மாமாவை தப்பாக நினச்சிட்டு இருக்கியோன்னு எனக்கு தோணுதுமான்றாங்க. நீ நினைக்கிற மாதிரி மாமா இல்லை, மாமா ரொம்ப நல்லவங்க. சரிம்மா, இதுக்கு பின்னாடி மாமா இல்லை, மாமாக்கே வந்து அவங்க அந்த கடையை அங்கே ஆரம்பிச்சிருக்காங்கன்றது தெரியல அப்படின்னு தெரிஞ்சால் நீ என்னம்மா பண்ணுவ சொல்லுமான்றாங்க. இல்லைடா, அவனுக்கும் தெரிஞ்சிருக்கும், அவன் தெரிஞ்சுதாண்டா இப்படியெல்லாம் பண்ணியிருக்கான். அம்மா உண்மையிலே மாமாவுக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லை, நான் வந்து நிரூபிக்கிறேம்மான்றாங்க. அதுக்கப்புறம் மாமா மேலே தப்பு இல்லைன்னு தெரிஞ்சால் நீ என்னம்மா பண்ணுவேன்றாங்க. நீ பேசின தப்பு நீ அப்போ உணர்வில்லை, அப்போ நீ வந்து இப்போ மாமா கிட்ட மன்னிப்பு கேட்டாலையும் மாமா உன்னை மன்னிப்பாங்க நீ நினைக்கிறியம்மா சொல்லுமா அப்படின்றாங்க. டேய் என்னடா சொல்லிட்டு இருக்க? ஆமாம்மா நான் சொல்கிறது தானே உண்மைன்றாங்க. என்ன இருந்தாலையும் நீ பண்ணது தப்புமான்றாங்க. மாமாவை அந்த அளவுக்கு நீ வெறுத்திருக்க கூடாது, நீ பண்ண ஒரு விஷயத்தினால மாமா எவ்வளோ ஹர்ட் ஆனாங்க தெரியுமான்றாங்க. அது இல்லாது நீ நினச்சி பாரு, இந்த கல்யாணம் வந்த பிறந்து சின்ன வயசுலேருந்து மாமா உன் கூடவே இருக்காங்க. உனக்கு கஷ்டத்துலேயும் சரி சந்தோஷத்துலேயும் சரி எல்லாமுமா அவங்க இருக்காங்கல்லம்மா. அப்படி இருக்கும்போது நீ உன் தம்பி அப்படி பேசியிருக்க கூடாதுமான்றாங்க. கதிர் என்னடா சொல்கிற? ஆமாம்மா நான் சொல்கிறது உண்மைதான், நீ அப்படி பேசியிருக்க கூடாது, நீ பேசினது எனக்கே கஷ்டமாக இருக்குது, பாவம் மாமா மேலே அதை எப்படிம்மா தாங்கிக்க முடியுன்றாங்க. கதிர் சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டு போனதும் ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க கோமதி. அதோடு இந்த பிரம முடிச்சிருக்காங்க. Thank you.